ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி மருதநாட்டு வீரன் திரைப்படம் வெளியானது. sivaji ganesan அவர்கள் நடித்த சரித்திர படங்களில் ஒன்று மருதநாட்டு வீரன். நடிகர் திலகத்துடைய எழுபத்தி இரண்டாவது வெற்றி படைப்பு மருதநாட்டு வீரன் திரைப்படம். ஜீவகன் ஒரு துணிச்சலான இளைஞன், ஒரு வீரன். தாய் நாட்டுக்கு பணியாற்ற படையில் சேர்கிறான். இளவரசி ரத்னாவின் தலைமை காவலனாக அவன் நியமிக்கப்படுகிறான். மன்னன் மகளின் அன்புக்கு பாத்திரமாகிறான். அவனுக்கும் இளவரசிக்கும் இடையில் காதல் மலர்கிறது. அது வில்லனுக்கு வெறுப்பை ஏற்படுத்துகிறது. வீரகேசரி என்பவன் அரசனின் அமைச்சராக இருக்கிறான். இந்த அரசின் விரோதியான சுல்தான் ஒருவனுடன் வீரகேசரி தொடர்பு கொண்டு சதி செயல்ல ஈடுபடுறான். வீரகேசரி ஜீவகன் மீது தேச துரோக குற்றம் சாட்டி அரசரும் நாட்டு மக்களும் ஜீவகனை வெறுக்கும்படி சதி பண்றாரு. அதனால் அந்த வீரன் மீது பொய் குற்றம் ஒன்றை சுமத்தி நீதிமன்றத்தின் அரசவையில் மரண தண்டனை வாங்கி தருகிறான். ஜீவகன் தான் நிரபராதி அப்படின்னு நிரூபித்து நாட்டையும் அரசரையும் சூழ்ச்சியிலிருந்து எப்படி காப்பாற்றுகிறான் அப்படின்றதுதான் மீதி சுவாரஸ்யமான கதை. மருத நாட்டு வீரனாக, சீன கைரேகை நிபுணராக, சமையல்காரராக, வேதியராக இப்படி பல மாறுபட்ட வேடங்கள்ல தோன்றி நடிகர் திலகம் அசத்தி இருப்பாரு இந்த படத்துல. வழக்கம் போல sivaji அவர்கள் தனது முழு பலத்துடன் நடிச்சிருப்பாரு. படத்துல அவருக்கு மொத்தம் பதிமூன்று கெட்டப்புகள். இளவரசியாக ஜமுனா அவர்கள், வீரகேசரியாக பி எஸ் வீரப்பா, ஜீவகனின் தாயாக கண்ணாம்பா அப்படின்னு அனைவரும் முன்னணி நட்சத்திரங்கள். இன்னொரு புறம் பாசமலரை ரசிகர்கள் மறுபடி மறுபடி பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு இடியாக மருதநாட்டு வீரன் வெளியான மூன்றாவது வாரம் பாலும் பழமும் திரைப்படம் வெளியாகி கூட்டத்தை தனது பக்கம் இழுத்து கொண்டது. இப்படி பாசமலர், பாலும் பழமும் அப்படின்ற இரு பா வரிசை படங்களுக்கு நடுவுல மாட்டிக்கொண்டு மருதநாட்டு வீரன் அடிபட்டு போனது. இல்லையெனில் நூறு நாட்கள் படமாக திரையரங்குகள்ல தாக்கு பிடித்திருக்கும். திரு எஸ் வி வெங்கட்ராமன் அவர்களின் இசையில மருதநாட்டு வீரன் படத்தின் பாடல்களை இயற்றியவர்கள் திரு மருதகாசி மற்றும் கவியரசர் கண்ணதாசன். விழியலை மேலே அப்படின்னு தொடங்கக்கூடிய மற்றும் ஒரு அற்புதமான பாடல் மருதநாட்டு வீரன் திரைப்படத்துல இடம் பிடித்திருக்கும். டி எம் சவுந்தரராஜன் மற்றும் பி சுசீலா அவர்கள் இணைந்து இந்த பாடலை ஃபென்டாஸ்டிக்கா பாடியிருப்பாங்க. பாடலுக்குண்டான வரிகளை கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருப்பாரு. sivaji அவர்களுடைய படங்களுக்கு போட்டியாக sivaji அவர்கள் படங்களே பெரும்பாலும் இருந்திருக்கின்றன.
இந்த போட்டியால பம்பர் ஹிட் ஆக வேண்டிய படங்கள் சூப்பர் ஹிட்டாகவும், சூப்பர் ஹிட் ஆக வேண்டிய படங்கள் சாதா ஹிட்டாகவும் கீழிறங்கி இருக்கின்றன. மருதநாட்டு வீரன் வெளியான காலகட்டத்தில் எதிர்பார்த்த வரவேற்பை பெறவில்லை அப்படின்னாலும் ராஜா ராணி கதையை விரும்புகிறவர்கள் இப்போதும் மருதநாட்டு வீரனை ஒரு முறை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ஆகஸ்ட் இருபத்தி நான்கு வெளியான மருதநாட்டு வீரன் படம் வெளியாகி கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு வருடங்களை நிறைவு பண்ணுது. மருதநாட்டு வீரன் திரைப்படத்தில் இடம் பிடித்திருக்கக்கூடிய மற்றும் ஒரு அற்புதமான பாடல் தான் சமாதானமே தேவை அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல். டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் இந்த பாடலை ஃபென்டாஸ்டிக்காக பாடியிருப்பார். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நிகழ்ச்சியில் நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களுடைய ஃபிலிம் கெரியரில் நடந்த பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. மீண்டும் அடுத்தடுத்த எபிசோட்ஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.